Friends எல்லாருக்கும் வணக்கம். போன வீடியோவில் நானா சந்தோர்கரோட மகளான மீனா தாயின்றவங்களுக்கு ஏற்பட்ட பிரசவ வலியிலேருந்து பாபாவோட உதி அவங்கள எப்படி காப்பாத்துச்சு, அவங்க வாழ்க்கையில் பாபா நிகழ்த்தின அதிசயங்கள் என்னென்னன்றதை பற்றி பார்த்தோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் மேகா அப்படின்னு சொல்லக்கூடிய தீவிரமான சிவபக்தர் எப்படி சாய்பாபாவோட பக்தராக மாறினாரு அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேகான்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சமையல்காரர். அவர் ராவ் பகதூர் ஹரி விநாயக் சாதே அப்படின்றவர் வீட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. இந்த சாதேன்றவர் தான் முதலாளி. ஓகேவா? மேகா வந்து சிவபெருமான் மேலே அளவு கடந்த பக்தி உடையவர். சிவன் தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு சிவன் மேலே அன்பு பாசம் எல்லாம் வச்சிருக்கவர் தான் இந்த மேகா. இவர் வந்து படிக்கலைனாலும் எந்த நேரமும் எல்லா நேரமும் ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை சதா காலமும் உச்சரிச்சுட்டே இருப்பார். சமையல் செய்யும் போதும் சரி, சிவபெருமானுக்கு பூஜை செய்யும் போதும் சரி, கோவிலுக்கு செல்லும் போதும் சரி, இந்த ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை எப்பயுமே உச்சரிச்சுட்டே இருப்பாரு. மேகா வந்து ரொம்ப நல்லவருன்றதால சாதேவுக்கு வந்து அவர் மேல ரொம்ப மரியாதையும் அன்பும் அதிகமாகவே இருந்தது. அவர் வந்து சிவபெருமானுடைய பக்தருன்றதும் சாதேவுக்கு தெரியும். அதனால அவரை இன்னும் நிறைய ஆன்மீக ரகசியங்கள், ஆன்மீக தகவல்கள்லாம் சொல்லி அவரை வந்து நிறைய ஆன்மீகத்தில் வந்து ஒரு நல்ல நிலைக்கு கொண்டுட்டு போகணும்னு முடிவு பண்ணாரு சாதே. இப்போ அவருக்கு வந்து காயத்ரி மந்திரத்தையும் சந்தியாவதனத்தையும் கற்றுத்தரணும், அவரை வந்து நல்ல வழியில வந்து கூட்டிட்டு போகணும், மேன்மை அடைய செய்யணும் அப்படின்றது தான் சாதேவோட விருப்பம். அந்த முயற்சியிலையும் ஈடுபட்டாரு. பள்ளிக்கூடம் பக்கமே போகாதவர் தான் மேகா. அவரை எப்படியாவது ஒரு பெரிய அறிவாளியா ஆக்கிடணும்னு சொல்லி சாதே விருப்பப்பட்டாரு. அவருடைய எண்ணம் நிறைவேறணும்னு அதுக்காக சில பாடுகளும் பட்டார். ஒரு நாள் சாதே மேகாவை கூப்பிட்டு ஷிரடி சாய்பாபா அவர்களுடைய சிறப்புகளை பத்தி, அவர் பண்ண அதிசயங்களை பத்தி எல்லாம் அவருக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் சொல்றாரு. நீ போய் முதல்ல அவரை போய் பாரு அப்படின்றதையும் மேகாவுக்கு சொல்றாரு. மேகாவும் தன்னுடைய முதலாளி சாதே அவர்களுடைய பேச்சை கேட்டு ஷிரடிக்கு புறப்பட்டு போறாரு. அங்க போய் பார்த்து எல்லார்கிட்டையும் விசாரிக்கிறாரு. பாபான்றவரை பத்தி யாரு அது இதுன்னு சொல்லி விசாரிக்கும் போது அவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து ஒரு முஸ்லீம் பா, அவர் வந்து ஒரு முஸ்லீம் துறவி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால வந்து என்ன ஆயிடுறாருன்னா, மேகா வந்து ஐயோ நம்ம வந்து ஒரு தீவிரமான சிவபக்தர், நம்ம போயிட்டு எப்படி ஒரு முஸ்லீம் துறவியை பார்க்கறது அப்படின்னு சொல்லி திரும்ப ரிட்டர்ன் வந்துடுறாரு. அவரை பார்க்காமலே, பாபாவை பார்க்காமலே ரிட்டர்ன் வந்துடுறாரு. இப்போ வந்து மேகா வந்து எல்லாத்தையும் சாதே கிட்ட சொல்கிறாரு. இந்த மாதிரி நான் வந்து சிவனை கும்பிட்ற ஆள், என்னால் போயிட்டு ஒரு முஸ்லீம் துறவி கிட்டலாம் போய் பழகவோ பேசவோ அவங்களோட முறையை பின்பற்றதோ என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி மேகா சொல்கிறாரு. அதுக்கு வந்து சாதே சொல்கிறாரு, நான் வந்து உன்கிட்ட அவரை பற்றி அவரோட சிறப்புகளை பற்றி எவ்வளவோ சொன்னேன், அப்போ கூட புரியாமல் நீ இந்த மாதிரி திரும்பி வந்துட்டியே. அவர் மசூதியில் தங்கி இருக்கிறதாலேயோ அவர் வந்து முஸ்லீம் உடை போட்டிருக்கிறதாலேயோ அவர் வந்து முஸ்லீம் ஆயிட மாட்டார்.
நீ முதல்ல போய் அவரை பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு சாதே. அவரு கூட இருக்கவங்க, அவருக்கு தொண்டு செய்கிறவங்க எல்லாருமே இந்துஸ் தான், அதனால நீ வந்து தைரியமா போகலாம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையை கொடுத்து மேகாவை அனுப்பி வைக்கிறாரு. இப்படி சாதே வந்து இவ்வளோ சொன்ன உடனே அவரும் நம்பி என்ன பண்றாருன்னா மேகா மறுபடியும் போறாரு. இருந்தாலும் அவருக்குள்ள ஒரு யோசனை இருந்துகிட்டே இருக்கு, ஐயோ இவர் வேற முஸ்லீம் இல்லையா அப்படின்ற மாதிரி நிறைய யோசிக்கிறாரு, நிறைய விதமா யோசிச்சுக்கிட்டே போறாரு. இவர் என்னடான்னா அவர் முஸ்லீம் இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம முதலாளி சொல்றாரு, ஆனா அங்க இருக்கவங்க எல்லாருமே அவர் வந்து முஸ்லீம்னு தானே சொன்னாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே போறாரு. இப்ப மேகா வந்து மசூதி கிட்ட போன உடனே ஒரு குரல் கேக்குது. என்னன்னா பாபா தான் பேசுறாரு கோவமா, என் மேல நம்பிக்கையே இல்லாம யாரோ ஒருத்தர் இங்க வந்து வந்திருக்காரு, யாரோ அவரை கட்டாயப்படுத்தி அனுப்பி வச்சிருக்காங்க, அவரை வந்து உள்ள அனுமதிக்காதீங்க அப்படின்னு சொல்லி பாபா சொல்றாரு. இதை கேட்ட உடனே, இதை தூரத்துல இருந்து கேட்ட உடனே மேகாவுக்கு வந்து அப்படியே பயங்கர ஷாக் ஆகுது. எப்படி இவர் வந்து நம்ம மனசுல இருக்கிறத அப்படியே கூறிட்டாரு, இவர் பெரிய மகான் தான் அப்படின்னு சொல்லி கண்டிப்பா இவரை வந்து வணங்கிட்டு தான் போகணும் அப்படின்ற முடிவுக்கு வந்துடுறாரு மேகா. ஏன்னா பாபாவுக்கு வந்து மற்றவங்க மனசுல நினைக்கிறது எல்லாமே வந்து நல்லா தெரியும். அதனால அவர் வந்து உள்ள அனுமதிக்க வேணாம்னு சொன்ன உடனே இவர் வந்து ரொம்ப ஷாக் ஆகுறாரு. இப்படி வந்து நம்ம மனசுல நினைக்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு பதில் சொல்றாருன்னு மேகாவுக்கு இன்னொரு பக்கம் சந்தோஷமாவும் இருக்கு. உண்மையிலுமே பாபா வந்து ஒரு பெரிய பவர்ஃபுல்லான ஆளு தான் அப்படின்ற மாதிரி முடிவுக்கு வந்துடுறாரு. இப்போ என்ன நினைக்கிறாருன்னா, உண்மையாலே இவர் வந்து முஸ்லீமாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் வந்து இவர் வந்து உண்மையாலுமே பெரிய மகான் தான், இவர் மிகப்பெரிய தெய்வம் அப்படின்னு சொல்லி இதயபூர்வமாக அவரை வந்து ஏற்றுக்கிறாரு. அந்த நான் வந்து சிவனை தான் கும்பிடுவேன், இனிமேல் வந்து இந்த மாதிரி முஸ்லீம் துறவியை கும்பிட மாட்டேன் அப்படின்ற எண்ணத்தில் இருந்தார் இல்லையா, அது எல்லாமே மாறிடுது. இதயபூர்வமாக ஏற்றுக்கிறாரு பாபாவை. பாபாவை வந்து உருவம் மாறுறதுலாம் கூட சில நேரங்களில் நிறைய கதைகளில் பண்ணியிருக்காரு. இவர் வந்து சிவபெருமானாவே தான் பாபாவை வந்து நினைக்கிறாரு இந்த மேகா. இவருக்கு அப்படிதான் காட்சியும் கொடுத்துருக்காரு பாபா. டெய்லி என்ன பண்ணுவாருன்னா, மேகா வில்வ இலையெல்லாம் பறிச்சுட்டு வந்து சிவபெருமானை வந்து எப்படி அர்ச்சனை பண்ணுவாரோ அதே மாதிரி பாபாவுக்கு பண்ண ஆரம்பிச்சாரு. காடு மேடெல்லாம் போய் வில்வ இலையெல்லாம் பறிச்சுட்டு வந்து சிவபெருமான் பாதத்துல போடுற மாதிரியே நினைச்சு பாபாவோட பாதத்துல அதை போட்டு அவரை வணங்குவாரு. தண்ணி இருக்கு இல்லையா, அவரை அபிஷேகம், அந்த தண்ணி வில்வ இலை நனைஞ்ச தண்ணி இருக்கு இல்லையா, அவர் பாதம் பட்ட தண்ணி, அதை அப்படியே குடிப்பாரு. பாபாவோட கால் பட்ட அந்த தண்ணீரை அப்படியே எடுத்து குடிப்பாரு. இப்படியெல்லாம் வந்து பாபா மேல வந்து பேரன்பு கொண்டவராகவும் தினசரி சதா சர்வ காலமும் பூஜை அபிஷேகம்ன்ட்டு பாபாவுக்கு வந்து எல்லா நேரமும் சேவையில் இருந்தவர், எல்லா நேரமும் அவர் மேலே அன்புல இருந்தவர் தான் இந்த மேகா. பக்கத்தில் கண்டோபா கோவில் இருக்கு இல்லையா, அங்கே வந்து சிவபெருமானோட லிங்க வடிவம் இருக்குது. அங்கேயும் போய் அவரையும் வணங்கிட்டு வந்தாரு மேகா. ஒரு நாள் கண்டோபா கோவிலுக்கு மேகா போகும்போது கோவிலோட கதவுகள் வந்து மூடப்பட்டிருந்தது. அதை வந்து நினைச்சுக்கிட்டே திரும்பி வந்துடுறாரு. அதுக்கப்புறம் இங்க வந்தாரு, பாபா கிட்ட வந்தாரு. இப்ப பாபா சொல்றாரு, நீ இப்போ போ, அங்க வந்து கோவில் கதவுலாம் திறந்துதான் இருக்கு, நீ அங்க போய் சிவனை கும்பிட்டுட்டு என் கிட்ட வா அப்படின்னு சொல்லி பாபா சொல்றாரு. அதே மாதிரி மேகாவும் போய் கண்டோபா கோவில்ல பாக்குறாரு. அங்க வந்து நிஜமாலுமே கதவுலாம் திறந்துருக்கு. அங்க போய் சிவபெருமானை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மசூதிக்கு வந்து பாபாவையும் சிவனாகவே நினைச்சு கும்பிட ஆரம்பிச்சாரு. ஒரு நாள் மகா சங்கராந்தி, அதாவது பொங்கல் பண்டிகை அன்னைக்கு மேகா வந்து பாபாவை பார்த்து என்ன சொல்றாருன்னா, பாபா நான் வந்து உங்களுக்காக கங்கை நீர் கொண்டு வந்திருக்கேன், அதால உங்களை அபிஷேகம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா பாபாவை வந்து சிவபெருமானா தான் பாக்குறாரு மேகா, அதனால கங்கை நீர்ல வந்து உங்களை குளிப்பாட்டணும்னு ஆசைப்படுறேன்றத சொல்றாரு. இதுக்கு பாபாவும் என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் ஒத்துக்கல, ஐயோ எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த தண்ணியை நான் வந்து 24 மைல், அதாவது போகவும் வர்றதுக்கும் 24 மைல் தூரம் ஆச்சு பாபா, நான் அங்கேருந்து கோமதி நதியிலேருந்து இந்த தண்ணியை எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்ட்டு பாபா கிட்ட சொல்றாரு. அப்படின்னு சொல்லி குளிப்பாட்டுறதுக்காக முயற்சி பண்றாரு. அப்ப வந்து பாபா மறுபடியும் தடுத்து சொல்றாரு, நீ வந்து என் தலையில மட்டும்தான் அந்த தண்ணியை ஊற்றணும், என் உடம்புல படவே கூடாது அப்படின்னு சொல்லி பாபா சொல்றாரு. இவரும் அதுக்கு சரின்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பிக்கிறாரு. பண்ண ஆரம்பிக்கும் போது தெரியாம வந்து உடம்புலையும் பட்டுடுது. ஆனா உடம்புல வந்து தண்ணி பட்டதுக்கான எந்த அடையாளமுமே தெரியவில்லை. இந்த மாதிரி பாபாவை வந்து விதவிதமா வணங்குறது, அவருக்காக என்ன வேணா செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பக்தர் தான் வந்து இந்த மேகா. ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி இவரை வந்து பாபாவை கும்பிட சொன்னாலும் கும்பிடுவாரு. அந்த அளவுக்கு பைத்தியமா பாபாவை நேசிச்சவர் தான் இந்த மேகா. மேகா வாழ்க்கையில பாபா நிகழ்த்தின இன்னொரு மிராக்கிளையும் பார்க்கலாம். ஒரு நாள் வந்து விடிய காத்தால வந்து, அதாவது படுக்கையிலேருந்து எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி கனவுல பாபா வராரு. வந்து ஒரு அட்சதை அப்படியே வாரி வீசி, மேகா நீ திரிசூலத்தை வரையவும் அப்படின்னு ஒரு குரல் கேக்குது. இப்படி குரல் கொடுத்துட்டு மறைஞ்சிட்டாரு. இதை கேட்ட மேகா வந்து கண் திறந்து பாக்குறாரு. அங்க வந்து பாபா இல்லவே இல்லை. ஆனா அவர் போட்டுட்டு போன அட்சதை மட்டும் அங்க இங்கன்னு செதறி கிடக்குது. மறுபடியும் மசூதிக்கு வராரு. மசூதிக்கு வந்து பாபாவை பார்த்து, பாபா இப்ப நான் திரிசூலம் வரையலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் தான் உன் இடத்துக்கே வந்து உன்கிட்ட சொல்லிட்டேனே திரிசூலம் வரைய சொல்லி, அப்புறம் எதுக்கு என்ன கேட்குற அப்படின்னு சொல்லி பாபா கேட்குறாரு. இல்லை, நான் உங்கள் குரலை தான் கேட்டேன், கண் விழிச்சு பார்த்தப்ப அங்கே அக்ஷதையெல்லாம் செதறி கிடந்தது, அதையும் பார்த்தேன், ஆனால் எங்கள் வீட்டு கதவு மூடி தானே இருந்தது அப்படின்னு சொல்லி இழுக்கிறாரு. பாபா சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, நான் உன்னுடைய வீட்டுக்கு வர்றதுக்கு கதவெல்லாம் திறந்துருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, வாதான்ற இடத்துல தான் மேகா தங்கியிருக்காரு. அங்கே வந்து பாபாவோட படத்துக்கு பக்கத்தில் ஒரு திரிசூலம் ஒன்றையும் வரைய ஆரம்பிக்கிறாரு. சிவப்பு கலர் நிறத்தை பயன்படுத்தி ஒரு திரிசூலம் வரைகிறாரு. இப்படி வரைஞ்சி கும்பிட ஆரம்பிக்கிறாரு. பாபா வந்து சிவனா நினச்சி பக்கத்தில் சிகப்பு திரிசூலம் வரைஞ்சி வணங்கிட்டு இருக்கும்போது மறுநாள் வந்து பூனாலேருந்து ஒருத்தர் வராரு. பாபாவை பார்க்கறதுக்காக வராரு. வந்தவர் வந்து சிவலிங்கத்தை பாபாவுக்கு கொடுக்குறாரு. அப்போ மேகாவும் அதே நேரத்தில் அங்கே வராரு. மசூதிக்கு வந்து பாபாவை பார்த்து, பாபா இப்போ நான் திரிசூலம் வரையலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் தான் உன் இடத்துக்கே வந்து உன்கிட்ட சொல்லிட்டேனே திரிசூலம் வரைய சொல்லி, அப்புறம் எதுக்கு என்ன கேட்குற அப்படின்னு சொல்லி பாபா கேட்குறாரு. இல்லை, நான் உங்கள் குரலை தான் கேட்டேன், கண் விழிச்சு பார்த்தப்ப அங்கே அக்ஷதையெல்லாம் செதறி கிடந்தது, அதையும் பார்த்தேன், ஆனால் எங்கள் வீட்டு கதவு மூடி தானே இருந்தது அப்படின்னு சொல்லி இழுக்கிறாரு. பாபா சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, நான் உன்னுடைய வீட்டுக்கு வர்றதுக்கு கதவெல்லாம் திறந்துருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, வாதான்ற இடத்துல தான் மேகா தங்கியிருக்காரு. அங்கே வந்து பாபாவோட படத்துக்கு பக்கத்தில் ஒரு திரிசூலம் ஒன்றையும் வரைய ஆரம்பிக்கிறாரு. சிவப்பு கலர் நிறத்தை பயன்படுத்தி ஒரு திரிசூலம் வரைகிறாரு. இப்படி வரைஞ்சி கும்பிட ஆரம்பிக்கிறாரு. பாபா வந்து சிவனா நினைச்சு பக்கத்துல சிகப்பு திரிசூலம் வரைஞ்சு வணங்கிட்டு இருக்கும்போது மறுநாள் வந்து பூனால இருந்து ஒருத்தர் வராரு. பாபாவை பார்க்கறதுக்காக வராரு. வந்தவர் வந்து சிவலிங்கத்தை பாபாவுக்கு கொடுக்குறாரு. அப்ப மேகாவும் அதே நேரத்துல அங்க வராரு. அதே நேரத்துல தீக்ஷித் வந்து அங்க குளிச்சுட்டு தலைக்கு குளிச்சுட்டு தலையை துவட்டிட்டு இருக்காரு. அப்ப வந்து அவர் மனக்கண் முன்னாடி ஒரு விஷுவல்ஸ் மாதிரி வந்து போகுது. அதுல வந்து அவருக்கு ஒரு சிவலிங்கம் தெரியுது. கொஞ்ச நேரம் கழிச்சு மேகா அந்த இடத்துக்கு வராரு. அவரு கையில வந்து அந்த சிவலிங்கம் இருக்கு. தீக்ஷித் வந்து மேகாவை பார்த்து கேட்குறாரு, இந்த சிவலிங்கம் யார் கொடுத்தது அப்படின்னு கேட்டவுடனே பாபா தான் எனக்கு பரிசா கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அப்புறம் மேகா எடுத்துட்டு போய் அந்த சிவலிங்கத்தை பாபா படத்து முன்னாடி வச்சு பிரதிஷ்டை பண்ணி சிவலிங்கத்தையும் பாபாவோட படத்தையும் சேர்த்து வணங்கிட்டு வந்தாரு. மேகா வந்து தன்னுடைய காலம் முழுக்கவும் பாபாவோட தான் கழிச்சாரு. அதாவது அந்த வாதால தங்கியிருந்து பாபாவோட தான் கழிச்சாரு. பாபா வந்து 1912ஆம் ஆண்டு இறந்தப்ப தன்னுடைய உண்மையான பக்தரில் ஒருத்தவன் வந்து மேகா அப்படின்னு சொல்லி தான் அவர் சொல்லிட்டு தான் அவர் இறந்தார். அந்த அளவுக்கு வந்து பாபா மேலே உண்மையான பக்தி கொண்டவர் தான் இந்த மேகா அப்படின்ற சிவபக்தர். அடுத்த வீடியோவில் சாய்பாபாவுக்கு தலைவலியை ஏற்படுத்தினவங்க, அதாவது நெகட்டிவ் பீப்புள்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா பாபாவை சுற்றி, அவங்களுக்கு பாபா என்ன பண்ணார், அந்த மாதிரி ஆளுங்களை பாபா என்ன பண்ணாருன்ற ஒரு ஆளோட ஸ்டோரியை வச்சு பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.